Welcome to JEEVA'S cooking. இதில் என்ன பார்க்க போகிறோம்னா வெண்டைக்காய் இப்போ மோர் குழம்பு வைக்க போகிறேன். இந்த வெண்டைக்காய் மோர் குழம்புக்கு இந்த வந்து வெண்டைக்காய் வெள்ளை கழுவி வச்சுருக்கேன். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து கொஞ்சமாக அரிசி, கொஞ்சமாக கடலைப்பருப்பு. இதை வந்து தண்ணி விட்டு நல்லா ஊற வைக்கணும். நல்லா ஊறின பிறகு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வெண்டைக்காவை எண்ணெய் விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். நம்ம வந்து வெண்டைக்காவை வந்து நல்லா வதக்கி எடுத்துட்டோம் பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், தயிரை வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியில் இந்த கடலைப்பருப்பு, இந்த அரிசி இதையும் அரைச்சி இது கூட மிளகாய், வெங்காயம், பூண்டு, இஞ்சி இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். பருப்பை அரைச்சி ஃபஸ்ட்டு அரைச்சிருங்க. அதுக்கப்புறம் மீதி உள்ளது கொஞ்சம் சீரகம் போட்டுடுங்க இது கூட. அப்போ வந்து பேன் எடுத்துகிட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து இந்த வத்தலும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். காயப்பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த அரிசி பருப்பு அதை போடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெண்டைக்காய் போட்டுடலாம்.
இப்போ எல்லாம் சேர்த்தாச்சு, உப்பெல்லாம் நம்ம எல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ ஃபினிஷிங்காக கடைசி நம்ம என்ன பண்ணிடலாம், நம்ம மோரை ஊற்றிடலாம். மோரை ஊற்றிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், டேஸ்ட்டான வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி. நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த டைமில் வெட்டி வச்சுருக்க மல்லித்தழையை போட்டுடலாம். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் தேவையான போட்டுக்கலாம்.